என் மண் என் மக்கள் யாத்திரை நிறைவு மாநாடு 27/2/2024 செவ்வாய்க்கிழமை மாதப்பூர் பல்லடத்தில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பங்கேற்று நடைபெறுகிறது. அண்ணாமலை தலைமையில். எஜமானர்களாகிய தமிழக மக்களே, வருக வருக. அழைக்கிறது திருப்பூர் மாவட்ட பாஜக.
எல்லா வசதிகளும் உள்ளடக்கிய உள்ளதை செல்வோம், நல்லதை செய்வோம். பொன்னி மருத்துவமனை.
ஒரு ஜோசியம் சொல்வதை போல நாட்டு மக்களுக்கு ப்ரீஃபிக்ஸ்டு மேட்ச் பிக்சிங்னு சொல்லுவாங்க. அதாவது ஒரு நெரேட்டிவை செட் பண்ணிடுவாங்க, அந்த நெரேட்டிவை மக்கள்கிட்ட திணிக்கிறது. இது வந்து பாஜகவினுடைய கடந்த 7 ஆண்டு 8 ஆண்டு கால கொள்கையாவே இருக்குது. அவர் சொன்ன எந்த விஷயத்தையும் செய்யல. 15 லட்சம் கொடுக்கறனார் செய்யல, 2 கோடி மக்களுக்கு வேலை வாய்ப்புன்னு சொன்னார் செய்யல. ஸோ அந்த அடிப்படையில் 400 சீட்டுகள் பாஜக வெற்றி பெறுதுங்கிற ஒரு ஆருடத்தை பிரதம மந்திரி வந்து நம்மளுடைய பாராளுமன்றத்தில் சொன்னார். எப்படி 400 சீட்டு ஜெயிக்கும்னு அவருடைய விருப்பத்தை சொல்லலாம். அந்த ஜெயிக்குதுன்னு சொல்றதையும் அதை ஒட்டி மீடியானுடைய சர்வேக்கள் எல்லாம் பாத்தீங்கன்னா அந்த 400 சீட்டை ஒட்டி வர்ற மாதிரியே வந்து ஒரு நெரேட்டிவை செட் பண்றாங்க, மக்கள் மனசுல திணிக்கிறாங்க. இப்போ திருப்பூர் மாவட்டத்திற்கு பல்லடத்திலே நாளை மறுநாள் வருகின்ற பாரத பிரதமரை தேசிய காங்கிரஸ் தேசிய பொதுக்குழு உறுப்பினராகவும் திருப்பூர் வடக்கு மாவட்ட காங்கிரஸ் தலைவராகவும் ஒரு எளியவனுடைய சவாலா நாங்க பாரத பிரதமரிடம் என்ன கேட்டுக்கிறோம்னா, உங்க நெரேட்டிவை ஏத்துக்கிறோம், நீங்க ப்ரீஃபிக்ஸ்டு மேட்ச் பிக்சிங் மாதிரி செட் பண்ண 400 சீட்டு நீங்க ஜெயிப்பீங்கன்னு நீங்க சொல்றீங்க, சரி, இதையெல்லாம் நீங்க வந்து ஒரு 56 இன்ச்சு சிறப்பான பலமுள்ள ராமருக்கே தலைவரான ஒரு பிரதம அமைச்சர், ஆசியாவுக்கே சிறந்த தலைவர், வெளிமாநிலங்களில் சென்று உலகத்தில் இருக்கும் அத்தனை இந்துக்கும் நீங்களே ஒரு உலக இந்து தலைவராக உங்களை பிரகடனப்படுத்துகிறீர்கள். அந்த தலைவரிடம் பார்த்து கேட்டுக்கொள்கிறோம், பேலட் பேப்பரிலே தேர்தல் வைத்து நீங்கள் 400 பார்லிமெண்ட் சீட்டை வெற்றி பெறுவோம் என்று வெற்றி பெறுவீர்கள் என்றால் இந்த நேரத்திலே சவாலாக விடுகிறோம். அது அப்படியே திருப்பி இருக்கும், எழுதி வைத்துக் கொள்ளுங்கள். 545 இடங்களிலே இந்தியா கூட்டணி 450 இடங்களிலே பேலட் பேப்பர்ல வச்சா தேர்தலில் வெற்றி பெறும். இந்த சவாலை ஏற்றுக்கொள்ள அந்த 4-4 கூட்டணின்னு சொல்லக்கூடிய ஆட்சியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் நரேந்திர மோடி அவர்களுக்கும் RSSக்கும் நம்மளுடைய உள்துறை அமைச்சருக்கும் இந்த நேரத்திலே நாங்கள் சவாலாக விடுகிறோம். அதே நேரத்திலே அவர்களுடைய நண்பர்களாக, தோழர்களாக, கூட்டாளியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற அதானி, அம்பானி கார்பரேட் கூட்டாளிகளுக்கும் இந்த நேரத்திலே சவால் விடுகிறோம். பேலட் பேப்பரிலே தேர்தலை வையுங்கள், நீங்கள் 50 இடங்களிலே கூட வெற்றி பெற மாட்டீர்கள், எதிர்க்கட்சியாக கூட வரக்கு தகுதி இழப்பீர்கள் என்பதை இந்த நேரத்திலே ஆணித்தரமாக கூறுகிறோம். இந்த சவாலை ஏற்க திருப்பூர் வரும் பிரதம அமைச்சர் தயாரா?